அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த ஓஹெச் இஸ்லாம் சேனல் நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குரானில் அறுபத்து ஒன்றாவது அத்தியாயத்தின் இரண்டாவது வசனத்தில் கூறுகின்றான், ஓரிரை நம்பிக்கையாளர்களே, ஏன் நீங்கள் செய்யாதவற்றையெல்லாம் சொல்கிறீர்கள்? கபுர மக்தன் இந்தல்லாஹி அன் தகூலு மாலா தஃஅலூன். செய்யாதவற்றை நான் செய்வேன், நான் இப்படி செய்வேன், அப்படி செய்வேன், இப்படியெல்லாம் சொல்லுவது இறைவனிடத்தில் பெரும் குற்றமாக கருதப்படும் என்று குறிப்பிடுகிறான். வாய் வீச்சுக்களை, உதார்களை அள்ளி வீசுவது இறைவனுக்கு பிடிக்காது. இறைவன் அதை பெருங்குற்றமாக பார்க்கிறான். ஏனென்றால் உங்கள் வசீகரமான சொற்களால் கவரப்பட்ட யாரோ சிலர் அதை நம்பி காத்திருப்பார்கள். இவரல்லவா சொன்னார், நடந்துவிடும் எனது மக்களை நீங்கள் நம்ப வைத்து கழுத்தை அறுக்கிறீர்கள், நம்பிக்கைக்கு துரோகம் செய்கிறீர்கள். எனவே சொற்கள் கொண்டு ஒரு அழகான மலர்ச்சோலையை அமைத்து அதிலே மனிதர்களை உலவ விடுவதென்பது அதை செயல்பாட்டிலே கொண்டு வராமல் செயல்பாட்டில் பாலைவனத்தை காட்டுவது இறைவனுக்கு பிடிக்காது. இறைவனுக்கு கோபமூட்டக்கூடிய ஒரு செயல் என்கிறான். எனவே எதை நீங்கள் சொல்கிறீர்களோ அதை செய்து விடுங்கள், அல்லது எதை செய்தீர்களோ அதை மட்டும் சொல்லுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எழுத்தாளர்களிலே ஒருவர். ஏனென்றால் நபிகள் நாயகம் அவர்களுக்கு எழுத தெரியாது. அரபு மொழியில் அற்புதமாக பேசுகிற பேச்சாற்றல் உடையவர்கள் நபிகள் நாயகம். ஆனால் எழுதவோ எதையும் எழுதியதை வாசிக்கவோ யாரிடத்திலும் சென்றவர்கள் கற்கவில்லை, எழுத தெரியாது. இவர்கள் சொல்லுவார்கள், தோழர்கள் எழுதுவார்கள். அப்படி எழுதுகின்ற தோழர்கள் பலர் இருந்தனர். அவர்களிலே ஒருவர் தான் சாபித் பின் கைஸ். அது மாத்திரமன்று, இவர் நபிகள் நாயகத்தின் பேச்சாளரும் கூட, செய்தி தொடர்பாளர். ஒரு செய்தியை நபிகள் நாயகம் சொல்லி அனுப்பினால் அதை அந்த உச்சரிப்பு பிசகாமல், ஒரு புள்ளி கூட அதை கூட்டாமல் குறைக்காமல் அப்படியே போய் தகவலை சொல்லுகிற ஆற்றல் மிக்கவர் சாபித் பின் கைஸ். ரொம்ப நினைவாற்றல் மிக்கவர், இளைஞர், எல்லாவற்றுக்கும் மேலாக துடிப்பு மிக்கவர், எடுத்த காரியத்தை நிறைவேற்றுகிற ஆற்றல் உள்ளவர். அவர் நபிகள் நாயகம் அவர்களை சந்திக்க வந்திருந்தார். வந்து சொன்னார், எல்லாம் வல்ல ஏக இறைவனின் திருத்தூதரே, நான் ஒளிந்தேன், நான் அழிந்தேன் என்றே என்னை கருதுகிறேன் என்றார். எவ்வளவு பயங்கரமான வார்த்தை பாருங்கள், எவ்வளவு தடித்த வார்த்தை பாருங்கள். நான் அவ்வளவுதான், நான் அழிஞ்சு போயிட்டேன், நான் வீழ்ந்து போய்விட்டேன், நான் ஒளிந்தே போய்விட்டேன் என்றுதான் என்னை கருதுகிறேன் என்றார். அவருடைய முகத்திலே ஒரு விதமான கவலையும் வருத்தமும் தென்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஏனப்பா இப்படி சொல்கிறாய் என்று கேட்டார்கள். அதற்கு அவர் மூன்று விஷயங்களை எடுத்துரைத்தார். ஒன்று, எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், யுஹ்மது பிமாலம் யஃஅல், தான் செய்யாத செயல்களுக்காக தான் புகழப்படுவதை விரும்புகிறவர்கள் என்று இந்த குற்றவாளிகளை பட்டியலிடுகிற போது இறைவன் சொல்கிறான். தப்பான மனிதர்கள் யார் என்று கேட்டா, அவன் செய்யாததையெல்லாம் இவர் தான் செய்தார்னு சொன்னா அவருக்கு வந்து மகிழ்ச்சியா இருக்கும் என்று இறைவன் பட்டியலிடுகின்றான். என்னை பொறுத்த அளவில் அப்படி யாரேனும் என்னை பற்றி சொன்னால் என்னுடைய ஆழ் மனது அதை விரும்புகிறது, எனக்கு அது பிடிக்குது. செய்யாத ஒன்று நான் செய்யலை, ஒரு நல்ல விஷயம், நல்ல காரியம், அதை நான் செய்ததாக யாரோ சிலர் வந்து சொல்லும்போது என்னுடைய ஆழ் மனது மகிழ்ச்சி அடைகிறது. ஆகையினால் நான் உள்ளும் புறமும் ஒன்று போல் இருப்பவனாக இல்லை, உள்ளொன்றும் புறமொன்றுமாகத்தான் நான் வாழுகிறேன். இதன் ஒன்று. மற்றொன்று, எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், ஆணவக்காரர்களை இறைவன் நேசிப்பதில்லை என்று. ஆணவக்காரர்களை எனக்கு பிடிக்காது என்று இறைவன் சொல்கிறான். ஆனால் நானோ தரமான ஆடைகளை அணிய விரும்புகிறேன், நல்ல தரமான செருப்புகளை, காலணிகளை அணிய விரும்புகிறேன். என்னுடைய ஆடை அழகாக இருக்க வேண்டும், நான் பூசிக்கொள்ளுகிற வாசனை திரவியங்கள் நறுமணமிக்கதாக பிறரை ஈர்க்கும் வண்ணம் இருக்க வேண்டும் என்றெல்லாம் எனக்கு விருப்பம் இருக்கிறது. இது ஆணவத்தின் ஒரு பகுதிதானோ என்ற ஐயம் எனக்கு இருக்கிறது. அதனால் நான் தொலைந்தேன், வீழ்ந்தேன். மூன்றாவது, எல்லாம் வல்ல இறைவன் கூறுகின்றான், நபியே, உம்முடைய குரலை விட உம்மிடம் வந்து பேசுவோர் தம் குரலை உயர்த்தக்கூடாது. நபியிடம் வந்து ஒருவர் உரையாடினால் நபியின் குரலை விட எதிரில் இருந்து உரையாடுகிறவரின் குரல் உயரக்கூடாது. அப்படி உயர்ந்தால் அது ஒழுங்கீனம், அது தப்பு, பாவம் என்று இறைவன் எச்சரிக்கிறான். ஆனால் என்னுடைய இயற் இயல்பு என்னவென்றால், இயல்பிலே என் குரல் ரொம்ப உரத்த குரலாக இருக்கும். அது இயல்பான குரல், உரத்த குரலாக இருக்கும். அது நபிகள் நாயகத்துக்கும் தெரியும். ஆனாலும் ஒரு சொல்கிறார், உங்களின் குரலை விட என் குரலை நான் உயர்த்துகிறேன். நான் என் ஆடைகளும் நான் பூசிக்கொள்ளுகிற நறுமணங்களும் நான் அணிந்து கொள்ளுகிற காலணிகளும் அழகுமிக்கதாக இருக்க வேண்டும் என்று விரும்புவதால் அது ஆணவக்காரனாக நான் ஆகிவிட்டேனோ என்று எனக்கு தோன்றுகிறது. புகழப்படுவதை நான் விரும்புகிறேன். இப்படியெல்லாம் நான் செய்யாதவற்றை சொன்னவன் போல, உள்ளொன்றும் புறமொன்றும் வைத்து வாழ்பவன் போல என்னை கருதி கொள்கிறேன். அதனால் நான் வீழ்ந்தேன் என்று எண்ணிக்கொண்டேன் என்று சொன்னார். அதற்கு இந்த கேள்வியை, இந்த உரையாடலை தொடர்ந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தாபீத், கவலைப்படாதே. அம்மா தர்தா, நான் ஒன்று சொல்லட்டுமா? உனக்கு இதெல்லாம் பிடிக்குமா என்று பார். நான் சொல்கிறேன், அந்த ஐஷ ஹமீதா, நீ உலகத்திலே புகழுக்குரியவனாக வாழ்வாய். வ துக்தல ஷஹீதா, இறைவனின் பாதையை சத்தியத்தை நிலைநாட்டுகின்ற களத்தில் நீ உயிர் துறப்பாய். மூன்றாவது, வ ததுகுலல் ஜன்னா, நீ மரணத்துக்கு பின்னர் வரும் மறுமை வாழ்வில் சுவனத்துக்குள் அடியெடுத்து வைப்பாய், சொர்க்கத்துக்கும் நீ போவாய். இது உனக்கு பிடிச்சிருக்கா என்று கேட்டார்கள். அதற்கு மேல் அவருக்கு வேற என்ன வேண்டும்? இதெல்லாம் எனக்கு பிடிச்சிருக்குன்னு அவர் தனியாக வேறு சொல்ல வேண்டுமா? கண்ணீரை துடைத்து கொண்டு உள்ளத்தில் ஒரு மகிழ்ச்சி துள்ளுதலோடு முகத்தில் வருத்தத்தின் ரேகைகள் மெல்ல மெல்ல மறைய அந்த இடத்தை விட்டு அவர் அகன்றார்.
என்பதை வரலாறு சொல்லத்தான் வேண்டுமா? அவர்களுடைய உணர்வுகளும் எண்ணங்களும் எப்படி இருந்தன என்று பாருங்கள். சொல்லாதவற்றையெல்லாம் செய்யாதவற்றையெல்லாம் ஏன் சொல்லுகிறீர்கள் என்று இறைவன் கேட்கிற ஒரு கேள்வி. சொல்லுக்கும் செயலுக்கும் இடையிலே இடைவெளி குறைய வேண்டும் என்று இறைவனுடைய அந்த எதிர்பார்ப்பு. இவற்றுக்கு முரணாக நாம் நடக்கிறோமா என்று உள்ளம் நடுங்கி போய் வந்து நின்றவருக்கு பெருமானார் சொன்ன ஆறுதல், நீ சத்தியத்தை நிலைநாட்டுகின்ற களத்தில் உயிர் துறப்பாய் என்றவுடன் இதற்கு மேல் என்ன வேண்டும் எனக்கு என்று அவர் போகிறார் என்றால் அந்த இடைவெளி நமக்கும் இருக்கக்கூடாது. சொல்லுக்கும் செயலுக்கும் முரண்பாடோ இடைவெளியோ இல்லாமல் இருப்பவர்களை இறைவனுக்கு பிடிக்கும் என்பதை உணர்ந்து வாழ வேண்டும். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.